சரி, இது போறதுக்கு உடனே சித்திக்குமா? சித்திக்காது. இதுக்கு என்ன செய்ய வேண்டியது இருக்கும்? சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சரணகமலாலயத்தை சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. அரை நிமிஷம் கூட என்னால தவமா அதை செய்ய முடியும். ஏன்? சடக சட மூடமட்டி பவவினையிலே சனித்த. அரை நிமிஷம் அவருடைய திருவடியை சரியா சிந்திக்கிறதுக்கு ஏன் முடியலன்னா, சடக சட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிழியால் மயக்கம் உருவேனோ. அந்த குறைகள் அதுதான் வந்து ஐயா என்ன சொன்னாங்க, ராகாதி குணங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் போயிடுத்து அப்படின்னு சொல்லி போவதற்கு என்னன்னா சரியான வழிபாட்டு முறை ஒன்று, அன்பு. அது ரெண்டு தான் ஐயா சொன்னாங்க. சத்விசாரம், பரோபகாரம். சத்விசாரம் பண்ண போகும்போது என்ன கிடைக்கும் உங்களுக்கு? நீங்க யார் அப்படின்றது உங்களுக்கு தெரிவிக்கப்படும். பரோபகாரம் நீங்க செய்ய போகும்போது திருவள்ளுவர்கிட்ட உங்களை கூட்டி கொண்டு போய் சேர்க்கும்.